வணக்கங்க, welcome to J P Real Estate. இப்போ நம்ம விற்பனைக்குள்ள இடங்களை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் எங்கள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறப்ப இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் வரும். நாங்கள் ஏற்கனவே போட்ட வீடியோஸ் பார்க்கணுன்னா எங்கள் சேனலுடைய ப்ளேலிஸ்ட்டை பாருங்கள். மாவட்டம் வேறைய விற்பனைக்குள்ள இடங்கள் இருக்குதுங்க. அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லேண்ட் ஓனர் நம்பர், ரேட்டு அனைத்து தகவலும் இருக்குங்க. உங்களுக்கு அந்த இடம் பிடிச்சிருந்தா நீங்களே டைரெக்டாக அந்த லேண்ட் ஓனருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாம். வாங்க, இப்போ நம்ம விற்பனைக்குள்ள இடங்களை பார்ப்போம்.
வணக்கங்கண்ணா. நம்ம பூமி வந்து ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் பெருந்தலையூர் கிராமத்தில் இருக்குதுங்க. நம்ம பூமி வந்து kavundapadiயிலிருந்து Appakudal போகிற வழியில் வந்து விஜயன் தியேட்டர்லேருந்து மேற்க திரும்பி வந்தோம்னா நம்ம பூமிங்க. ஐயம்பாளையம் ரோடுன்னு சொல்லுவாங்க இதைய. பெருந்தலையூர்லேருந்து ஈரோடு சத்தி மெயின் ரோடு போகிற வழியில் இருக்குது நம்ம பூமி. இது பூமி வந்து இருபத்தஞ்சி சென்ட்டுங்க மொத்தம். ரோடு ஃபேஸ் வந்து நூற்றி முப்பத்தொரு அடிங்க, அகலம் எண்பத்தி நாலு அடி வருதுங்க. பவானி ஆறு வந்து ஒரு இந்த பூமியோட ஃப்ரண்ட் சைடு பார்த்தோம் நாம த ஐயம்பாளையம் மெயின் ரோடுங்க அது. ரோ அதே நம்ம நம்ம பூமிக்கு பின்னாண்ட பார்த்தீங்கன்னா தடப்பள்ளி அரக்கங்கோட்டை ராஜ வாய்க்கால் நம்ம பூமியை ஒட்டியே இருக்குதுங்க. இந்த பூமி வந்து தார் ரோடு ஃபேஸ் அதிகங்க. இங்கிருந்து இந்த பூமியிலிருந்து ஈரோடு சத்தி மெயின் ரோடு வந்து நாலு கிலோமீட்டர் வருங்க. Appakudal ரெண்டு கிலோமீட்ரு, விஜயன் தியேட்டர் வந்து ஒரு ஐநூறு மீட்டருக்குள்ளே வருங்க. நம்ம காவிரி ஆறு வந்து ஐநூறு மீட்டருக்குள்ளே வருங்க.
இந்த பூமி தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோடய நம்பர் இருக்குங்க, கால் பண்ணி வாங்க, நெகோஷியபிள் தான், பேசிக்கலாம்.
இதே போல் உங்கள் இடங்கள் விற்பனைக்கு இருந்தாலுமே எங்கள் சேனல் கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கங்க. கேஎல் ஜெயபிரகாஷ்.